ஒருத்தர் கார்ல போயிட்டு இருக்காரு. அப்போ எதிர்பாராத விதமா இன்னொரு கார் அவருடைய கார் மேல மோதிருது. உடனே அவருக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுறாரு. அந்த மோதின காரும் நிற்காம போயிடுச்சு. கீழே இறங்கி வந்து பார்க்குறாரு, அவருடைய கார்ல நிறைய கீறல் விழுந்திருக்கு. அவருக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. அந்த நாளே அவருக்கு சரியா போகல. அவர் அலுவலகம் முடிஞ்சு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தும் அவர் யார்ட்டையும் சரியா பேசல. அலுவலகத்தில் இருந்த மாதிரியே ஒரு மாதிரி சோகமா இருக்காரு. இரவு உறங்க போறாரு. உறங்க போறதுக்கு முன்னாடி அவங்களுடைய மனைவி வந்து கேட்குறாங்க அவர்கிட்ட, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி சோகமா இருக்குன்னு. அப்போ அவர் நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு. அப்போ அவங்க மனைவி சொல்றாங்க, நீ இதுக்கே வந்து சோகமா இருக்க, உண்மையிலேயே நீ இதுக்கு வந்து சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமாயிடுது. நான் கார்ல கீறல் விழுந்திருக்குன்னு சொல்றேன், நீ சந்தோஷப்படணும்னு சொல்றியே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, அந்த கார் தான் உன்னை காப்பாத்திருக்குன்னு நினச்சிக்கோ. அந்த இடத்துல நீ கார்ல போகாம ஒரு பைக்ல போயிருந்தீன்னா உன்னோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? அந்த கார் உன்னை காப்பாத்தினதுங்கிறதையே மறந்துட்டு நீ அந்த கார்ல கீறல் விழுந்ததை மட்டுமே நினைச்சிட்டு இருக்க. அதனால அதுல நடந்த நன்மை உன்னுடைய மனசுக்கு தெரியாமையே போயிடுச்சு. அந்த காரை நீ நேசிக்கிற, அதனாலதான் அதுல விழுந்த ஒரு சின்ன கீறல் கூட உன்னை அவ்வளோ பாதிச்சது. ஆனா உன்னை நேசிக்கிற எத்தனையோ பேரை இன்னைக்கு நீ அந்த கார்னால காயப்படுத்தியிருக்க, அதை நீ யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிதான் ஒரு சில விஷயங்கள் எதுக்கு நடக்குதுன்னே தெரியாம இருக்கலாம். ஆனா நிச்சயமா அதற்கு பின்னாடி ஏதோ ஒரு நன்மை இருந்திருக்கும். அந்த நன்மையை நாம் புரிஞ்சுக்கிட்டாலே போதும், நமக்கு நடக்கிற எல்லா விஷயங்களையும் ஏத்துக்கிற ஒரு பக்குவம் நமக்கு வந்துடும். உங்க மேல ஒரு விஷயத்துல தப்பு இருந்துச்சுன்னா அதை அனுபவமா பாருங்க, அதுல இருந்து பாடம் கத்துக்கோங்க. உங்க மேல தப்பே இல்லாம ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு நன்மை இருக்குன்னு நம்புங்க. நம்பிக்கையே வாழ்க்கை. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் Bala Sri.